ஹலோ my dear செல்ல குட்டீஸ், இன்னைக்கு நான் வந்துட்டு ஒரு சந்தோஷமான விஷயம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் மனசுக்கு ஒரு மாதிரியான திருப்தியான விஷயம், அதனால சரி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலாக என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து ஊட்டியில் இருக்காங்க. ஸோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு சரி இனிமேட்டி வின்டர் சீசன் ஆரம்பிக்குது, பாப்பா குளிருமே, ஸ்வெட்டர் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நீங்க வந்து அங்க ஸ்வெட்டர் வாங்கி அனுப்புறீங்களா, கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்களும் சரின்னாங்க. கடைக்கு போயிட்டு ஒரு 2-3 ஸ்வெட்டர் பார்த்தாங்க. அதுல எனக்கு ஒரு 2 ஸ்வெட்டர் பிடிச்சிருந்தது. பட் அதுல எது எடுக்கிறதுன்னு ரொம்ப ஆசிலேஷனா இருந்துச்சு. சரி ஓகே, ரொம்ப வந்து உப்பசமா இருக்க வேண்டாம், ஒரு மாதிரி லைட் வெயிட்டாவும் இருக்கணும், பட் அவங்க குளிரும் தாங்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு ஸ்வெட்டர் செலக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ ஓப்பன் பண்ற பாருங்க. அதுல எடுக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்வெட்டர் வந்துட்டு ஆக்சுவலா நான் செலக்ட் பண்ணது. நானும் நினைச்சேன் என்னடா அது ஒரு ஸ்வெட்டர் அனுப்புறதுக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு. ஓப்பன் பண்ணாதானே தெரியுது உனக்காக ஒரு ஆச்சரியம் காத்திருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஸ்வெட்டர் நான் செலக்ட் பண்ணதுங்க. அப்படியே ஹூடி வச்ச மாதிரி. ஏன்னா வந்துட்டு குல்லா போட்டா அவங்க வந்து வச்சிருப்பாங்களா இல்லையா தெரியாது. அதனால வந்துட்டு கைக்குமே ஒரு கவர் இருக்க மாதிரி வந்து அதுலயே அட்டாச் ஆயிருக்கு. அது மாதிரி பேண்ட்டுமே வந்து நல்லா இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க செலக்ட் பண்ணி எனக்காக பாப்பாக்காக அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஹில் ஸ்டேஷன்ல நீங்க போட்டுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. எனக்குன்னா ஆச்சரியம்னா ஆச்சரியம். அதே மாதிரி இந்த குல்லா வந்துட்டு ரெட் கலர் தான் நான் செலக்ட் பண்ணது. இந்த ஒயிட் கலர் வந்து அவங்க செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த விஷயம் வந்து நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அப்படியே வந்துட்டு அப்படி இருந்துச்சு ஓப்பன் பண்ணோனையும். ஸோ வந்து ஊட்டி வரைக்கும் சேர்த்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவும் வந்து ஒன்னெல்லாம் அனுப்பல, ஒன்னுக்கு ரெண்டா அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா அப்பவே வந்து நைட்டு தாங்க பிரிச்சேன். அப்பவே வந்துட்டு 3 சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு குஷி ஆயிடுச்சு. அதே மாதிரி மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஓகே, ஒரு ஃப்ரெண்டா இருந்துட்டு இவ்வளவு செய்யறாங்க, நல்ல மனுஷங்களும் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. டட்டா.